நமஸ்காரம். நீங்க எங்க இங்க? ஆ, பத்மஜா மன்னி இங்கே தான் சேர்த்துருக்காங்களா? என்ன குழந்தை பிறந்திருக்கு?
ஆண் குழந்தை.
சந்தோஷமான விஷயம். என் சூர்யாவும் இங்கே தான் இருக்கா? என் சூர்யாவுக்கு என்ன குழந்தை பிறந்திருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? சரி, நான் போய் சூர்யா பார்த்துட்டு வந்துடுறேன்.
கண்ணப்பா, தைரியமா இரு.
எனக்கு என்ன, நான் நான் நல்லா தான் இருக்கேன்.
கண்ணப்பா, கண்ணப்பா.
அம்மா, நீங்கள் சொன்னது எல்லாமே எனக்கு ஞாபகம் இருக்கு. குழந்தைய பார்த்துட்டு வந்ததும் உங்களுக்கு ஓலப்பாடி கோயிலில் சொன்னீங்கல்ல புடவை, நான் வாங்கி தரேன்.
ஐயோ, அது இல்லப்பா. ஐயோ.
சூர்யா பார்த்துட்டு வந்துடுறேன்.
கண்ணப்பா.
அண்ணா அண்ணா, ஆண் குழந்தை பிறந்திருக்காமே கேள்விப்பட்டேன். மன்னி நல்லா இருக்கால? மன்னிக்கு என்ன, நல்லா தான் இருப்பா. உங்களை மாதிரி நல்ல ஒரு கூட இருக்கும்போது மன்னிக்கு என்ன ஆகும்?
டேய்,
ஏன் சூர்யாவுக்கு என்ன குழந்தை பிறந்திருக்குன்னு தெரியுமா?
தெரியல கண்ணப்பா, நீ மனசை தைரியமாக வச்சுக்கணும்.
சரி, நானே எனக்கு என்ன தெரியும், நான் தான் நல்லா இருக்கேனே. சூர்யா சூர்யா கே கே என் சூர்யாவுக்கு எதுவும் ஆகலைல்ல?
ஒன்று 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 ஒன்றும் இல்லைடா, ஒன்றும் இல்லை கண்ணப்பா.
ஆ, என் சூ சூர்யாவுக்கு
கண்ணப்பா கண்ணப்பா கண்ணப்பா
என் சூர்யாவுக்கு சூர்யா எங்க? என் சூர்யா.
கண்ணப்பா,
ஏ பார்த்தா பார்த்தா
கண்ணப்பா,
என்னடா, என்ன என்ன
கண்ணப்பா, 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 நம்ம அங்க நம்ம சூர்யா, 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 கண்ணப்பா, அங்க அங்க
என் சூர்யாவுக்கு என்ன என்னன்னு சொல்றா?
டேய்
நம்ம சூர்யா. ஐயோ
ஏ கண்ணப்பா, டேய் கண்ணப்பா, நீ ஒன்று நீ கொஞ்சம் மனசை கொஞ்சம் தைரியமாக வச்சுக்கோடா. ஏய்
ஏன் சூர்யா, ஏன் சூர்யாவுக்கு என்ன சொல்லுங்களேன்.
ஒன்றும் இல்லைடா, ஒன்றும் இல்லை, தைரியமாக இருக்கணும்டா நீ கொஞ்சம், அவ்வளோதான்டா.
சூர்யா, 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 என் சூர்யா எங்க
இந்த ரூம்ல இருக்கு.
இருக்கா? என்ன சொல்றீங்க? என் சூர்யாவுக்கு என்னாச்சு? என்ன பார்த்து சாரதி என்னண்ணா என்ன பேசுறான் அவன்?
கண்ணப்பா,
கண்ணப்பா,
என்னடா ஆச்சு என் சூர்யாவுக்கு?
கண்ணப்பா,
சூர்யா இந்த ரூம்ல தான் வச்சிருக்கு.
வச்சிருக்கா? என்னாச்சு என் சூர்யாவுக்கு?
கண்ணப்பா, உனக்கு பிறந்த குழந்தை செத்து போயிடுச்சு.
என் சூர்யாவுக்கு என்ன ஆச்சு?
துக்கம் தாங்காம நம்ம நம்ம சூர்யா மண்ணெண்ண ஊத்தி கொளுத்திக்கிட்டாப்பா.
ஏய், என் சூர்யாவுக்கு எதுவும் ஆகாது.
கண்ணப்பா,
இந்த ரூம்ல தான் புலமா இருக்கா.
பொய் சொல்லாதடா.
கண்ணப்பா,
என் சூர்யாவுக்கு எதுவும் ஆகாதுடா.
வேண்டாடா வேண்டாடா
என் சூர்யாவுக்கு எதுவும் ஆகாது. என் சூர்யா நான் பார்க்கணும். என் சூர்யாவை நான் பார்க்கணும். என் சூர்யா,
கண்ணப்பா, கண்ணப்பா, வேண்டாடா வேண்டாம், எனக்கே எனக்கே பயமா இருக்குடா. வேண்டாடா, வேண்டாம் வேண்டாம், நீ வந்துரு, வேணாண்டா.
கண்ணப்பா வேணாப்பா, உன்னால தாங்க
கண்ணப்பா,
என் சூர்யாவை நான் பார்க்கணும்.
முடியாதுப்பா.
கண்ணப்பா, நான் சொல்றதை கேளுடா.
சூர்யா, சூர்யா, சூர்யா,
கண்ணப்பா, எல்லாம் முடிஞ்சு கொடுத்துடா.
என் சூர்யா, என் குழந்தை, என் சூர்யா, என் குழந்தை.
அங்கிள்,
அவங்க சாவுக்கு நான் காரணமாட்டேன். தப்பு பண்ணிட்டேன், தப்பு தப்பு பண்ணிட்டேன்,
டாக்டர் அங்கிளுக்கு
கண்ணப்பனுக்கு தேவை இப்போ ரெஸ்ட்.
தப்பு.
துரை, அங்கிள் பக்கத்துலயே இருங்க, இத வந்துடுறேன்.
கங்க்ராச்சுலேஷன் சரண்யா, நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க.
நான் ஜெயிக்கல சார், நம்ம முயற்சியும் நம்பிக்கையும் ஜெயிச்சிடுச்சு. அது மட்டும் இல்லாம அங்கிளோட நல்ல மனசுக்கு கிடைச்ச வெற்றின்னு கூட சொல்லலாம். ஏன் டாக்டர், அங்கிள் குணமாயிட்டாரு. அவரோட பையனை சொல்லிட்டு ஒருத்தர் ஃபோன் பண்ணார் இல்லையா, அவரை பத்தி அங்கிள் கிட்ட சொல்லாமா?
ஐயோ, இப்போ எதுக்கு அதெல்லாம் போய் சொல்லிட்டு?
இல்ல டாக்டர், இப்ப அங்கிள் ஒய்ஃபு குழந்தை எல்லாரையும் இழந்துட்டு தனக்கு உறவுன்னு சொல்லிக்க யாருமே இல்லைன்னு ரொம்ப ஃபீல்ல இருக்காரு. அவர்கிட்ட தம் மகன் உயிரோட இருக்கிறத பத்தி சொன்னா மனசுக்கு ஆறுதலா இருக்கும் இல்லையா?
வேண்டாம் சரண்யா, இப்போதான் நம்ம பழைய நினைவுகளை கலர்ந்ததுனால கண்ணப்ப ரொம்ப எமோஷனாக இருக்காரு. இந்த நேரத்தில் அவர் பையனோட டீட்டெயிலாம் சொல்லி அவரை ஓவர் ஸ்ட்ரெயின் பண்ண வைக்க வேண்டாம். மைண்டு கொஞ்சம் செட்டில் ஆகட்டும். அதுக்கப்புறமா சூழ்நிலையை பார்த்து பையனோட மேட்டர் ஓப்பன் பண்ணலாம்.
சரி டாக்டர். அப்புறம் அவரோட நண்பர்னு ஒருத்தர் சொன்னாரே.
ஆமாம், டிஆர்பின்னு நம்ம ஹாஸ்பிட்டல் கூட அடிக்கடி வந்திருக்காரு.
ஆமா, அவரு நான் கும்பகோணத்துக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிருந்தப்போ வந்திருந்தாரு. வந்தவர் சுந்தரத்தை நம்பாத, அவன் கண்ணப்ப விஷயத்துல நல்லவன் இல்லைன்னு சொல்லிட்டு போனாரு.
கண்ணப்ப சொல்றதை பார்த்தா சுந்தரத்து மேலே எந்த தப்பும் இருக்கிற மாதிரி தெரியல.
அப்புறம் ஏன் டாக்டர் அவ்வளோ சீரியஸா வந்து சொல்லிட்டு போகணும்?
அதுதான் கொஞ்சம் யோசிக்க வேண்டியதா இருக்கு.
Doctor, if you don't mind, ஒன்னு பண்ணலாமா?
சொல்லுங்க.
டிஆர்பிக்கு ஃபோன் பண்ணி இங்க வர சொல்லுவோம். அவர் வந்தா உண்மையிலேயே சுந்தரம் கண்ணப்பனங்களுக்கு துரோகம் பண்ணாரா இல்லையாங்கிற உண்மை தெரிஞ்சு போயிடும். அப்படி சுந்தரம் துரோகம் பண்ணிருந்தாருனா என்ன பண்ணாருன்னு நமக்கு தெரிஞ்சிரும்ல.
எஸ் கரெக்ட், நல்ல ஐடியா. உங்ககிட்ட ஃபோன் நம்பர் இருக்குல்ல?
ஆ, வந்தப்போ கொடுத்துட்டு போனாரு.
ஓகே, உடனே ஃபோன் பண்ணி அவரை இங்கே வர சொல்லுவோம்.
Okay doctor.
ஆ.
நல்ல கூட்டம்னா.
திருப்பதியில் என்னக்கடி கூட்டம் குறைவாக இருந்திருக்கு.
நான் கோயிலுக்கு வந்த கூட்டத்தை சொல்ல, நான் மாத்து கல்யாணத்துக்கு வந்த கூட்டத்தை சொன்னேன்.
மொட்டையை சொன்ன என்னடி அர்த்தம்? அதான் நான் அப்படி பதில சொன்னேன்.
கல்யாணத்துக்கு கோதை வரல, அந்த குறை தான் எனக்கு.
எதுலேயுமே உனக்கு குறை தானே? நிறைவா உனக்கு எதுவுமே கிடையாதா?
ம், நிறைவா இருந்தது. ஸ்ரீநிதியோட அப்பா தம் பொண்ணுக்கு சீர்வரிசை அடுக்கி வச்சிருந்தாரே, பாத்தேளா? கல்யாணத்துக்கு வந்திருந்தவா கண்ணு பூரா அதுலதான் இருந்தது. இதுல அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை சம்பந்திம்மா சீர்வரிசை பார்த்தேளா, நிறைவா இருக்கா, சீர்வரிசை பார்த்தேளா, திருப்தியா இருக்கா, இன்னும் ஏதாவது வேணுமா சொல்லுங்கோ செய்யறேன்னு கேட்டுட்டே இருந்தார்.
அம்மா, அவ பெரிய இடம், ஒரே பொண்ணு வேற, அதான் சீர்வரிசையெல்லாம் பெரிய லெவலில் பண்ணி அசத்திருக்கா. அது அவளுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையம்மா.
வசதி இருந்தாலும் செய்யறதுக்கு மனசு வேணும்டா. இதே ஆர்த்தி ஆத்துல பாத்தியா, சீர்வரிசை எங்க இருக்குன்னு பூத கண்ணாடிய வச்சுட்டு தேட வேண்டி இருந்தது. அவளுக்கு ஒரு பொண்ணு தானே, தாராளமா செஞ்சா என்ன?
உன் விஷம பேச்ச ஆரம்பிச்சிட்டியா?
இதுல என்ன விஷமம் இருக்கு? உண்மையை தான் சொன்னேன்.
அம்மா, அவ அவ வசதிக்கு ஏற்ற மாதிரி பண்ணியிருக்காம்மா. அதை ஏம்மா கம்பேர் பண்ணி கிண்டல் பண்ணுற? இப்போ நம்ம மட்டும் என்ன கோதைக்கு சீர்வரிசை அள்ளியா கொடுத்துட்டோம்?
பாத்தியா, இன்னொருத்தரை குறை சொல்கிறதுக்கு முன்னால் நம்மள்கிட்ட என்ன குறை இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ம், என்ன குறை சொல்றதுன்னா அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் கல்கண்டா தித்திக்குமே.
அவ ரெண்டு பேர் சொல்றதும் கரெக்டான பத்மஜா.
ஆ, நீங்களும் இவாளோட சேர்ந்துட்டேளா? இந்த ஆத்துல பொம்மநாட்டிகள் பேசினா உங்களுக்கு பிடிக்காதே. சரி, நான் இனிமே பேசல. என் பொண்ணு கோதை இங்க இருந்திருந்தா எனக்கு சப்போர்ட்டா பேசிருப்பா. அவளுக்கு தான் கல்யாணத்தை பார்க்க கொடுத்து வைக்கல. அது போட்டும். என்ன, நாளைக்கு நல்ல நேரம் போறதுக்குள்ள ராகவனையும் ஸ்ரீநிதியும் நம்ம மாத்துக்கு அழிச்சுட்டு வர ஏற்பாடு பண்ணுங்கோ.
சரி, பண்ணிடுவோம். கண்ணா, ஸ்ரீநிதி ஆத்துக்கு ஃபோன் போட்டு இந்த விஷயத்தை சொல்லிடு.
அப்புறம் கண்ணா, ஸ்ரீநிதி ஆற்றுல கார் இருக்குது, அதில் அவள் வந்துடுவா, அதில் பிரச்சனை இல்லை. நீ நம்ம கார் எடுத்துன்னு போய் ஷியாமையும் ஆர்த்தியும் அழைச்சின்னு வந்துடும்.
சரிப்பா.
என்ன மாடியில இருக்கிற பெரிய ரூமை ராகவனுக்கும் ஸ்ரீநிதிக்கும் கொடுத்துருவோம்.
சொல்லு.
பெரிய இடத்துல இருந்து வர பொண்ணு கொஞ்சம் வசதியா இருக்கட்டும்.
சரி, கொடுத்துருவோம்.
அப்புறம் அந்த ரூம்ல இருக்கிற ஏசி மிஷின் மாவு மிஷின் மாதிரி கொட கொட கொடன்னு சத்தம் போடுறது, மெக்கானிக்கு கூப்பிட்டு சரி பண்ண சொல்லுங்க.
சரி, பண்ண சொல்லிடுவோம்.
பத்மஜா, ஸ்ரீநிதி உனக்கு மாட்டுப்பெண், நீ அவளுக்கு மாமியார், அதான் மறந்துடாத.
இருக்கட்டுமே, அதுக்காக கொடுமைக்காரியா இருக்கணுமா என்ன? ஸ்ரீநிதி வசதியா வாழ்ந்த பொண்ணு, பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சவ, தனியா இருந்து ஒரு கம்பெனியை நிர்வாகம் பண்றா. நம்ம மாத்துல அவளுக்கு எந்த குறையும் இருக்கப்படாது. அதுதான் எனக்கு டென்ஷன்.
அப்பா, உனக்கு டென்ஷனாக இருக்கிற மாதிரி எனக்கு டயர்சமாக இருக்குது.
என்னென்ன எழுந்துட்டேள்?
நான் போய் படுத்துக்கிறேன். உனக்கு என்னெல்லாம் வேணுமோ எல்லாத்தையும் லிஸ்ட்டு போட்டு வை, காலம்பரை பார்த்துக்கலாம்.
ம், ஏண்டா நீ இன்னும் ஸ்ரீநிதி ஆத்துக்கு ஃபோன் பண்ணலையா?
நாளை கார்த்தால பண்ணிடுறேம்மா.
தள்ளி போடுற விஷயமா இது? உடனே பண்ண வேண்டாமா? எடுத்ததுக்கும் பதில் பேசிடுற. சரி, உடனே ஃபோன் பண்ணு. ஆ, அப்படியே யாராருக்கெல்லாம் திருப்பதி பிரசாதம் கொடுக்கணுமோ அவளுக்கெல்லாம் கொடுத்துரு.
சரிம்மா.
பொண்ணு பிறந்துருச்சுன்னு தெரிஞ்சோடனே ஒவ்வொரு காசா நான் சேர்க்க ஆரம்பிச்சேன் தெரியுமா? ஒரு டீ காஃபி கூட நான் வெளியில் குடிச்சதில்லை. சின்ன வயசுல எனக்கு எதெல்லாம் கிடைக்கலையோ அதெல்லாம் அவளுக்கு கிடைக்கணும்னு நான் நினைச்சேன். பாட்டு கிளாஸ்க்கு அனுப்பிச்சேன். பிகாம் படிக்க வச்சு அவளை ஒரு பெரிய ஆடிட் ஆக்கணும்னு நினைச்சேன். எல்லாத்துலயும் சேத்த வாரி போட்டாளடி. நல்ல இடத்துக்கு வாக்கப்பட்டு போறது சரி, ஆனா நல்ல முறையிலே போறா. அந்த பையனுக்கு படிப்பும் இல்லை, வேலையும் இல்லை. நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்கிட்ட வந்து நின்னா நான் திரும்பி கூட பார்க்க மாட்டேன்.
கல்யாணத்துக்கு அப்புறமாவது சமத்தா இருக்கணும்.
ம்.
மாடத்திலே கன்னி மாடத்திலே ஆணி பொண்ணு ஐயராத்து பொண்ணு, கூடத்திலே நடு கூடத்திலே ராஜா போலே ஐயராத்து பிள்ளை, மாமி சின்ன மாமி மடிசாரழகி வாடி சிவகாமி டிங்கு டாங்கு டிங் ஹ ஐ டிங்கு டாங்கு டிங். மாடத்திலே கன்னி மாடத்திலே ஆணி பொண்ணு ஐயர் சி சாரி ஐயங்காராத்து பொண்ணு மாமி.
ம்
என்ன ஆர்த்தி,
நாம தப்பு பண்றோம்னு தோணுது ஷியாம்.
இதுல என்ன தப்பு இருக்கு ஆர்த்தி? நம்ம ரெண்டு பேரும் வீட்லயும் நம்ம கல்யாணம் பண்ணி வச்சு சந்தோஷமா ஃபர்ஸ்ட் நைட் அமைச்சிருக்காங்க. இதுல என்ன டவுட் இருக்கு உனக்கு?
நீ நினைக்கிறது தப்பு ஷியாம். நம்ம ரெண்டு பேர் வீட்லயும் இந்த கல்யாணத்தை சந்தோஷமா நடத்தி வைக்கல. சந்தர்ப்ப சூழ்நிலையாலதான் இந்த கல்யாணமே நடந்தது. படிக்கிற வயசுல நானும், வேலைக்கு போய் சம்பாதிக்கிற வயசுல நீயும் கல்யாணம் பண்ணிக்கிட்டதே முதல் தப்பு. வீட்டுல யாரும் இல்லாத சமயத்துல நம்ம ஒன்னா இருந்ததை பார்த்து நாம ஏதோ தப்பு பண்ணிட்டோமோன்னு நினைச்சு வேண்டா வெறுப்பா இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சாங்க. அதுக்கான சூழ்நிலையை உருவாக்குனது நம்ம பண்ண ரெண்டாவது தப்பு.
ஆர்த்தி, இதெல்லாம் நடந்து முடிஞ்ச விஷயம் ஆர்த்தி. இப்போ இதை பத்திலாம் பேசுறது டோட்டலி வேஸ்ட் ஆஃப் டைம்.
அப்படின்னா இனிமே நடக்க போறத பத்தி நான் சொல்றேன்.
ஹே ஆர்த்தி, நீ நீ எப்போ ஜோசிக்காரியான?
ஷியாம், நான் சீரியஸா பேசுறேன்.
சரி சீரியஸ் சொல்லு.
நம்ம பேரண்ட்ஸ்க்கு இந்த கல்யாணம் நடந்ததுல எவ்வளவு வேதனையும் வெறுப்பும் இருக்கு தெரியுமா உனக்கு?
அதெல்லாம் போக போக சரியாயிடும் ஆர்த்தி.
அப்படிதான் ஆகணும்ன்றதும் என்னோட ஆசையும்.
அதுக்கு இப்போ என்ன பண்ணணுன்ற?
பாதியில விட்ட என் படிப்பை நான் நல்லபடியா படிச்சு முடிக்கணும். நீ ஒரு நல்ல வேலையில ஜாயின் பண்ணி கை நிறைய சம்பாதிக்கணும். நாம ரெண்டு பேரும் வீட்லயும் நம்மளை பத்தி பெருமையா பேசுற அளவுக்கு நாம முன்னேறணும். நாம லவ்ல சக்சஸ் ஆன மாதிரி லைஃப்லயும் சக்சஸ்ஃபுல்லா வாழ்ந்து காட்டணும். அதை பார்த்து அவங்க பெருமைப்படணும் ஷியாம்.
Okay okay done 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 Aarthi, அதே மாதிரி பண்ணிடுவோம். சரி டைம் ஆகிட்டு இருக்கு ஆர்த்தி. அப்புறம் நம்ம ஃபர்ஸ்ட் நைட்டு லேட் நைட் ஆகிட போகுது ஆர்த்தி.
ஆமா, எனக்கும் டைம் வேஸ்ட் பண்றது பிடிக்காது.
ஆ டக்குன்னு புரிஞ்சுக்கிட்டியே. ஆ very good very good. Come on come on come on சீக்கிரம் கமான் ஆர்த்தி.
ம்
என்ன அதான் காத்தாலேயே கையெல்லாம் பிடிச்சி மணவரெல்லாம் சுற்றி வந்தாச்சு, அப்புறம் எதுக்கு மறுபடியும்?
ப்ராமிஸ் பண்ணுங்க.
ப்ராமிஸா? எதுக்கு?
நான் படிச்சு முடிக்கிற வரைக்கும், நீங்க வேலைக்கு போய் சம்பாதிக்கிற வரைக்கும் நமக்குள்ள ஃபர்ஸ்ட் நைட் மாதிரியான சமாச்சாரம் எல்லாம் இருக்கக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அதுல உங்களுக்கும் சம்மதம்னு ப்ராமிஸ் பண்ணுங்க.
ஐயோ அம்மா, இது ப்ராமிஸ் இல்லை, பனிஷ்மெண்ட் ஆர்த்தி. நான் பண்ண மாட்டேன், ப்ளீஸ் ஆர்த்தி.
அப்படியா? பண்ண மாட்டீங்களா? உங்களுக்கு அதுதான் முக்கியம்னா நான் ரெடி. ஆனா என்கிட்ட இருந்து எந்த கோஆபரேஷனும் கிடைக்காது. நீங்க ஆசைப்பட்டபடி எப்படி வேணா நடந்துக்கோங்க.
கோஆப்ரேஷன் இல்லாமல் கொலாபரேஷன் வேஸ்ட்டு. சரி, நான் உன் கூட கோஆப்ரேட் பண்ணுறேம்மா. அதாம்மா உன் முயற்சிக்கு.
ம் ஷாம், என்ன தயக்கம்? ப்ராமிஸ் பண்ணுங்க. Thanks.